வஸ்திரம் தரிச்சிருந்தாங்க, சிரசுகளில் பொன்முடி சூடி இருந்தாங்க. இருக்க இடம் எங்க? தேவனுடைய பரலோகம் இருக்கிற சிங்காசனத்தை சுற்றி இருக்காங்க 24 பேர். அப்ப அதுல வாசத்தை என்னது? வெண் வஸ்திரம் ஒண்ணு இருக்கு, என்னோட சிரசுகளில் பொன்முடி. அப்ப நிச்சயமா இவங்க வானதூதர்கள் இல்லை. அல்லேலூயா. ஏன் சொல்றேன்னா, வானதூதர்களுக்கு வெண் வஸ்திரத்தையும் சிரசுகளுக்கு மேல பொன்முடியையும் கொடுப்பேன்னு ஆண்டவர் இந்த வேத புஸ்தகத்துல எங்கேயுமே சொல்லல. அல்லேலூயா. இவங்களுக்கு யாருக்கு கொடுப்பேன்னு சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, 7 சபைகளுக்கு பேசினார் ஆண்டவர். 7 சபைகளுக்கு எப்படி பேசினாரு? 7 சபைகளுக்கு ஒவ்வொரு விஷயம். அதாவது முதல் சபைக்கு ஆண்டவர் சொன்னாரு, ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு ஜீவ விருட்சத்தின் கனியை கொடுப்பேன், நம்பர் 1. நம்பர் 2 சொன்னாரு, ரெண்டாவது சபையை பார்த்து சொன்னாரு, மரணம் உன்னை தீண்டாது. மூணாவது சபையை பார்த்து சொன்னாரு, மறைவான மன்னாவை கொடுப்பேனாரு. அடுத்து நாலாவது சபையை பார்த்து சொன்னாரு, ஆளும் அதிகாரத்தை உனக்கு கொடுப்பேனாரு. ஐந்தாவது சொன்னாரு, வெண் வஸ்திரம். என்னது? ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு வெண் வஸ்திரம் கொடுக்கப்படும். அப்ப வெண் வஸ்திரம் கொடுக்கப்படும். இங்க என்ன பண்றது? வெண் வஸ்திரம் தரித்திருந்தார்கள்.